வயசு 30 தொட போகுது, இன்னும் கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு திரியிற. ஊர்ல உள்ள பாதி பேருக்கு என்னதான் அவ செய்யற நல்ல காரியம் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் என்கிட்ட தானே வந்து குறை சொல்றாங்க, கல்யாண வயசு தாண்டி இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கிறான்னு. அதை கேட்கும் போது அப்பனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் மல்லிகா, இதுக்கப்புறம் உன் பொண்ணுகிட்ட என்னால பேச முடியாது. உன் பொண்ணு மனசை நீ தான் மாத்தணும். வெளியில எவ்வளவு கம்பீரமா இருந்தாலும் பொண்ணு பத்து வச்சிருக்கனே, அவளுக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது பண்ணி பார்க்கணும்னு ஆசை எனக்கும் இருக்காதா? அவகிட்ட போயிட்டு ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டோன்னு வையேன், கல்யாணம் பண்ணா புருஷன் சமூக சேவை செய்ய விட மாட்டானா, அனுப்பவும் மாட்டானா. மட்டும் இல்லாம அவளை அடக்கி வைக்க பாப்பானா. நான் என்ன, நீ பொம்பளை புள்ள வீட்டுலதான் இருக்கணும்னு அடக்கியா வைக்கிறேன்னு சொல்லு. அதே மாதிரி அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்க்க போறேன்னு சொன்னா கேட்கவே மாட்றா மல்லி. நீ தான் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து உன் பொண்ணு மனசை மாத்தணும். கூடிய சீக்கிரமா அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு தெரியல. என்ன ரெண்டு பிடிச்சதாங்க ஒன்னா போஸ்ட் கொடுத்துட்டு நிக்குதுங்க.
என்ன நைனா, என் மல்லிகாட்ட பெட்டிஷன் போட்டு முடிச்சாச்சா?
போமா, என்ன பெட்டிஷன் கூட என்னத்துக்கு? உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், எனக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டான். எப்ப பாரு நீ சொல்றது தானே நடக்குது, நான் சொல்றதா நடக்குது.
அப்படியா நைனா சொல்ற?
அம்மா அது என்ன நைனா, ஏன் அப்பான்னு கூப்பிட்டா ஆகாதா என்ன?
அட ரெண்டு ஒண்ணுதான்ப்பா. அப்பான்னு கூப்பிட்டாங்க, நைனான்னு கூப்பிட்டாங்க, எப்படி இருந்தாலும் நீ தானே எனக்கு அப்பா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு வானரமும் இன்னும் எங்கேயும் வெளில போலையே, நேரம் ஆயிடுச்சு, ஏன்?
இல்ல டாடி, இன்னைக்கு நாங்க லீவ் விட்டோம்.
என்னது, நீங்க லீவ் விட்டீங்களா?
ஏன்பா அப்படி கேக்குறீங்க? ஏன் நாங்க வீட்டுல இருக்க கூடாதா?
அம்மா முடியலையே, எங்கேயாவது யாராவது பொண்ணுங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்றாங்களான்னு பேச்சு பார்த்தோன்னா அக்காவும் தம்பியும் சுத்துவீங்க. இன்னைக்கு என்ன திடீர்னு என்ன திருந்துட்டீங்களா என்ன?
அப்பா, எவ்வளவு நாள் தான்ப்பா இன்னொருத்தவங்க வந்து நம்மளை காப்பாத்துவாங்கன்னு பொண்ணுங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மத்தவங்களுக்கு பயந்து இருந்ததை விட்டுட்டு அவங்க யாராவது வந்து நம்மள்ட்ட மிஸ்பிஹேவ் பண்ணும்போது காளி அவதாரம் எடுக்கணும்ப்பா. அப்பதான் எந்த ஒரு தப்பும் நடக்காது, எல்லா தப்பும் அழியும்.
இந்த ஒரு தைரியமான பொண்ணுக்கும் கூட அந்த இக்கட்டான சூழ்நிலையில மூளை வேலை செய்யாது, பயமே மூளை வேலை செய்ய விடாது. அதனாலதான் பொண்ணுங்க மத்தவங்களோட ஹெல்ப்பை கேட்கறாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் கிடைக்காத பொண்ணுங்க பாதிக்கப்படுறாங்க.
சரி மிஸ்டர் வேதாச்சலம் சார், இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறீங்க?
இல்ல சர்மா, இன்னைக்கு அப்பா எதுவும் சமைக்க போறது இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு முடியல.
அப்பா என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? டாக்டர்கிட்ட போலாமா?
டேய் சார்மா, நீ கவலைப்படாத, அப்பாவுக்கு ஒன்னும் ஆகாது சரியா? வேற எதுவும் இல்லை, கொஞ்சம் மன கஷ்டம், அதனாலதான் எனக்கு எந்த வேலையும் பார்க்க இஷ்டம் இல்லை. ஏன்னு கேட்காத, ஏன்னு கேட்டா நான் அப்புறம் பக்கம் பக்கமா சொல்லுவேன், உனக்கு அப்புறம் பிடிக்காம போயிடும்.
என்னப்பா சொல்ற, என்னதான் உனக்கு கஷ்டம் சொல்லு.
இல்ல நீ கல்யாணம் பண்ணிக்காத, நீ இன்னும் இப்படியே இருக்கிற. எவ்வளவு நாளைக்கு தான் நான் உன் கூட துணைக்கு வருவேன்? இல்ல உன் தம்பி தான் எவ்வளவு நாளைக்கு உன் கூடவே இருக்க முடியும் சொல்லு? உனக்கும் கல்யாணம் எல்லாம் பண்ணணும்ல தங்கம்.
ம் சரி ஓகேப்பா, எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்.
அம்மாக்காவாது யோசிச்சு சொல்றேன்னு சொல்றாளே.
அருமா தூக்கத்துல எதுவும் இருக்கியா என்னடா?
அப்பா
இல்லடா, கல்யாணத்தை பத்தி யோசிச்சு பாக்குறேன்னு சொல்றேன்ல, அதான் கேட்டேன். உண்மைதானே சொல்ற, இல்ல அப்பா கஷ்டப்படுறாரு மனசு ரொம்ப வருத்தப்படுறாருன்னு சொல்லிட்டு சும்மா அப்பா ஆறுதலுக்காக சொல்றியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, உண்மையுமே கொஞ்ச நாள் டைம் கொடுங்க. அது வரைக்கும் கல்யாணத்தை பத்தி எதுவும் பேச வேணாம். கண்டிப்பா யோசிச்சு சொல்றேன், சரியா?
எனக்கு நீ இப்ப சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இது நாள் வரையும் கல்யாணமே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ கொஞ்சமாவது கல்யாணத்தை பத்தி யோசிச்சு பாக்குறேன்னு சொன்னல, இதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
ம் சரிப்பா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு என்னோட சமையல் தான்.
அக்கா உண்மையாதான் சொல்றியா?
ஆமாண்டா, உண்மையதான் சொல்றேன். நான் தான் இன்னைக்கு சமைக்க போறேன்.
ஐயோ அக்கா, இன்னைக்கு ஒரு புட்டி ஏதாப்பா, இன்னைக்கு செம்ம சாப்பாடு நமக்கு.
பையன் நான் சமைக்க போறேன்னு சொல்றேன், இவ்வளவு சந்தோஷப்படுறான்.
அதான் உனக்கு தெரியாதுடா சர்மா, உன் கைப்பக்குவம் அப்படியே உங்க அம்மா கைப்பக்குவம் மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா என்ன பண்றது, நீ தான் கிச்சன் பக்கமே போக மாட்டியே. நீ கிச்சன் பக்கம் போறதே அதுதான்.
ஆமாக்கா, அப்பா சொல்றது சரிதான். என்னதான் நீ எவ்வளவு அருமையா சமைச்சாலும் உடனே இந்த கிச்சன் பக்கம் மட்டும் போக மாட்டியே. நீ போறதே பெரிய ஆச்சரியம் தான். அதனாலதான் இவ்வளவு சந்தோஷம்.
சரி, ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா பேசுறீங்க. சரி, உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
எங்களுக்கு தானே mutton biryani, pepper chicken, சுடு சாதம்,
எங்களுக்கு தானே chicken gravy, fish fry, மீன் குழம்பு.
அவ்வளவுதானா? இன்னும் இருக்கா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ரெண்டு பேருக்கு மட்டும் சொல்றீங்களா இல்ல நம்ம தெருவுக்கே சொல்றீங்களா?
இப்போதைக்கு நாங்க எங்களுக்கு மட்டும் தான் சொல்றோம். நல்லா இருந்துச்சுன்னு வையேன் ஊருக்கே ஆர்டர் பண்றோம். ஓகேவா?
டேய் ரொம்ப பேசாத, போதும். ரொம்ப ரொம்ப வாயடிக்கிற நீ. சரி, லிஸ்ட் எழுதி தரேன், அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடு.
ஓகேக்கா, எழுதித்தா, நான் போய் 10 நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி வெயிட் பண்ணு, நான் போய் என்னென்ன வேணுமோ எழுதிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா. பா,
என்னடா கதிரு
ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
இருக்காதடா, உங்க அக்கா கல்யாணத்துக்கு யோசிச்சு பாக்குறேன்னு சொல்லியிருக்கிறா. கல்யாணமே வேண்டாம்னு சொன்னவ கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. இதுவே பெரிய சந்தோஷம் இல்ல?
ஆமா ஆமா, சந்தோஷம் தான். அவன் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டான்னு வையேன், அடுத்த ஒரே மாசத்துல நானும் கல்யாணம் பண்றேன். அக்கா.
சொல்லுடா, தக்காளி எரிய சொன்னேன், அரிஞ்சிட்டியா?
நான் தக்காளி எரிஞ்சிட்டேன். அப்பா வெங்காயம் எரிஞ்சிட்டு இருக்காரு. வேற என்ன அறியணுமா?
இல்லடா போதும், இதுக்கு மேல வெங்காயம் தக்காளி பழம் எதுவும் அறிய வேண்டாம். எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் மீன் குழம்பு மட்டும் தான் வைக்கல, அதுவும் வச்சுட்டோம்னு வச்சுக்கோவேன், சாப்பாடு ரெடி.
ம் சரிக்கா. அக்கா கொஞ்சம் சீக்கிரம் சமைக்கா. நீ எப்ப சமைக்கிறேன்னு சொன்னியோ அதுல இருந்து என் வயிற்று பசி கில்லுது, எப்படா சாப்பிடுவோம்னு இருக்கு.
அவ்வளோதான்டா, எல்லாமே சமைச்சாச்சு. மீன் குழம்பு மட்டும் வச்சுட்டோம்னு வச்சுக்குவேன், சமையலே முடிஞ்சதுதான். அதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
சரிக்கா.
ஏய், என்னதான் நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை வீடு தேடி வருதுடா. போங்க போங்க, யாரு எந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்கான்னு தெரியல, போய் பாருங்க போங்க.
அக்கா நீ சமையல் வேலையை பாரு, நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
சரிடா, போய் யார் வந்திருக்கான்னு பாரு.
Hi Kathir. Hi Akilan sir, வாங்க உள்ள வாங்க. ஹாய் கதிர், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன திடீர்னு எங்க வீட்டுக்கெல்லாம்? வேற ஒன்றும் இல்லை கதிர், ஒரு சின்ன விஷயமா அண்ணியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஓகே சார், வெயிட் பண்ணுங்க, இதோ அக்காவை கூப்பிடுறேன். அக்கா, அக்கா.
ஏ சாரு, உன்னை கதை கூப்பிடுறேன் பாருடா.
அக்கா, உன்னை பார்க்க அகிலன் சாரும் ரவி சாரும் வந்திருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வா.
அகிலனா அவர் எதுக்கு என்னை பத்தி வீட்டுக்கு வரணும்? என்னவா இருக்கும்?
அக்கா, உன்னை தான் பார்க்கணுமா, கொஞ்சம் சீக்கிரம் வா.
சரிடா இரு, கத்தாத, வர்றேன். வாங்க அகிலன், வாங்க ரவி. என்ன திடீர்னு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
சாரணி, நீங்க அந்த தாத்தாட்ட சைன் வாங்கி தந்தீங்கல்ல, அதுல ஒரு பேப்பர்ல அவர் சைன் பண்ணாம கொடுத்துருக்காரு. அதான் உங்கள்கிட்ட கொடுத்து அதுலயும் சைன் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஒரு பேப்பர் சைன் மிஸ் ஆயிடுச்சா? எங்க கொடுங்க.
இந்தாங்க நீ.
ஆமா, ஒரு பேப்பர் சைன் பண்ணாம தான் இருக்கு. சாரி அகிலன், நான் கவனிக்கல, எப்படியோ மிஸ்டேக் ஆயிடுச்சு.
இதுல என்ன நீ இருக்கு, பரவாயில்ல. நான் பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டேன், இருந்தாலும் எல்லாமே கரெக்டா இருக்கணும்னு அண்ணா சொன்னாங்க. அதனாலதான் உங்கள்கிட்ட கொடுத்து சைன் வாங்கிட்டு போயிடலான்னு வந்தேன்.
ஓகே அகி, இருந்தாலும் அந்த தாத்தா வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அவர் சொந்த ஊருக்கு போயிருக்காரு.
பரவாயில்ல, நீ 2 நாள் கழிச்சு அந்த தாத்தா வந்ததுக்கு அப்புறமே வாங்கி கொடுங்க. நான் உங்க ஆஃபீஸ்ல வந்து இந்த ஃபைல் வாங்கிக்கிறேன்.
ம் சரி அகி.
சரி, நாங்க கிளம்புறோம்.
அட இருங்க தம்பி, சாப்பிட்டு போலாம். பரவாயில்ல சார், இருக்கட்டும், நாங்க கொஞ்சம் வெளில போகணும். ஆ போலாம் வாங்க. என் பொண்ணு சமைக்கிறா, அதெல்லாம் அருமையா சமைப்பா. என்னைக்காவது இது மாதிரி ஆச்சரியம்லாம் நடக்கும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல எல்லா வேலையும் முடிஞ்சிடும், சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு அப்புறம் போவீங்களா?
அகிலன், அவ்வளவுதான், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் சாப்பிட்டு போவீங்களா? அதான் அப்பா சொல்றாங்கல்ல.
சரி நீ நீங்க சொன்ன கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா இது சாப்பிட்டே போறேன். நீங்க செஞ்சிருந்த எல்லா ஐட்டமுமே சூப்பரா இருந்துச்சு. அதுலயும் இந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் செம்ம டேஸ்ட். உங்க கைப்பக்குவத்துக்கே நான் சொந்தமா உங்களுக்கு ஹோட்டலே வச்சு தரேன்.
ஏண்டா உங்களுக்கு என்ன ஹோட்டலுக்கா பஞ்சம்? அதான் ஏகப்பட்டது வச்சிருக்கீங்களே, அதை உங்க அண்ணிக்கு கொடுக்க வேண்டியதானே?
ஏய், அதெல்லாம் என் அண்ணன் ஒண்ணுடா, அவரு கட்டினது. ஆனா எங்க அன்னைக்கு நான் தான் கட்டி கொடுக்கணும்.
ஏ சாமி, நான் ஹோட்டல் வைக்கல, ஒன்றும் வைக்கல, என்னை ஆளை விடுங்க.
ஆமா அகி, அது என்ன என் பொண்ணை பார்த்து அண்ணி அண்ணின்னு கூப்பிடுற?
அது
அப்பா, அவங்க சத்தத்துல என்ன மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க இவங்க அண்ணன் தான் கூப்பிடுவாங்க, அதனால என்னையும் அண்ணின்னு கூப்பிடுவான்னு கேட்டாங்க. ம் சரின்னு நான் சொல்லிட்டேன்.
ஓ அகிலன், நீ என் பொண்ணை வேணா ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது. நான் ஏற்கனவே போலீஸா இருந்தேன். என் மூளை போலீஸ் மூளைடா. உன் அண்ணனை மனசுல வச்சுதான் என் பொண்ணை அண்ணின்னு கூப்பிடுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
சரி நீ டைம் ஆயிடுச்சு, ஒரு முக்கியமான இடத்துக்கு வேற போக வேண்டியது இருக்கு. நீங்க அந்த தாத்தா வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட சைன் வாங்கி வைங்க, நான் உங்க ஆஃபீஸ்ல வந்து வாங்கிக்கிறேன்.
ம் சரி அகிலன், போயிட்டு வாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் அவர் ட்ரெஸ் மட்டும் தான் எடுத்து வைக்கல. எடுத்து வைக்கவும் பயமா இருக்கு. என் ட்ரெஸ் எல்லாம் நீ எடுத்து வைக்கிறேன்னு வேற கேட்பாரு. சரி அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டோம். கமலி அத்தை, டோர் ஓப்பன்ல தான் இருக்கு, உள்ள வாங்க.
கமலி, என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? வாங்க அத்தை, எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் அத்தை. காவியா ரெடி ஆயிட்டால அத்தை? இல்லம்மா, இப்ப அவங்க கூட வர வேண்டாம். அவளை காலேஜ் திறக்கும் போது அனுப்பி வைக்கிறேன். ஏன் அத்தை, அவளும் எங்க கூடயே வரலாம்ல? இல்லம்மா, அது சரியா வராது. இப்பதான் உனக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. நீங்க கொஞ்ச நாளைக்கு தனியா இருங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் கொஞ்சம் சண்டை போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் தனியா இருந்தாவது உங்க ரெண்டு பேருக்கான நெருக்கம் வரும்ல. அதனாலதான் கொஞ்ச நாள் அவ இங்க இருக்கட்டும். கரெக்டாக காலேஜ் ஆரம்பிக்கும் போது அங்கே அனுப்பி வைக்கிறேன். என்னடா அத்தை நம்மள்ட்ட இவ்வளோ ஓப்பனாக பேசுறாங்களே அப்படின்னு எனக்கு தப்பா நினைக்காத. எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல, அதனாலதான் வெளிப்படையாவே சொல்லிட்டேன். ஐயோ அத்தை, நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல அத்தை. எங்க அம்மா பக்கத்துல இருந்தா எங்க அம்மாவும் இப்படி தானே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் தப்பா நினைக்கல அத்தை. என் மனசை எப்படியாவது நீ தாம்மா மாத்தணும், சரியா? சீக்கிரமே எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்துரு. சரிங்க அத்தை. நான் ரொம்பவே அவசரப்படுறேன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே அவன் பிள்ளைய கையில வாங்குறது தான் என் கனவாவே இருக்கும். அதனாலதான் கேட்டேன். ம் சரிங்க அத்தை, கண்டிப்பா உங்களுக்கு பேரனும் பேத்தியோ பெற்று கொடுத்துறேன். தங்கம்.
என்ன கமலி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? கிளம்பலாமா?
ஏங்க, இன்னும் நான் உங்க ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணவே இல்லைங்க.
என்னோட ட்ரெஸ் எல்லாம் நான் எப்பவும் பேக் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் நான் கார்ல கொண்டு வச்சுட்டேன். உன்னோட லக்கேஜ் மட்டும் எடுத்துட்டு வா. டைம் ஆயிடுச்சு, கிளம்புறோம். ஆமா, அப்பா ரூம்ல காணோம், எங்க?
அப்பா ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங் விஷயமா காலையிலேயே ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்கப்பா. போகும்போது சொல்லிட்டு தான் போனாங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ண வேணாம், அவங்கள நேரமாவே கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு.
நான் நேத்தே உங்கள்ட்ட ஊருக்கு போறேன்னு தானே சொன்னேன். அப்புறம் ஏன் அப்பா இன்னைக்கு மீட்டிங் வச்சாங்க? நாளைக்கு வச்சிருக்கலாம்ல.
ஆனால் உங்க அப்பாட்ட சொன்னேன்ப்பா, ஏன் இதை நாளைக்கு வச்சுக்கிட்டா ஆகாதான்னு கேட்டேன். ஆனால் அப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த மீட்டிங் பிளான் பண்ணிட்டாங்களா. நீ திடீர்னு தானே ஊருக்கு போகணும்னு பிளான் பண்ண, அதனால எதுவும் சொல்ல முடியல. அதனால தான் அப்பா மீட்டிங் போயிட்டாரு.
ம் சரிம்மா. ஆஃபீஸ் அப்பாவால பாத்துக்க முடியலன்னா அப்பாவை போக வேண்டாம்னு சொல்லுங்க. பிஏவை பாத்துக்க சொல்லுங்க. அப்புறம் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
ம் சரிடா, அதான் நான் இருக்கேன்ல, நான் உங்க அப்பாவை பார்த்துக்கிறேன். பார்த்து பத்திரமா போங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ம் சரிம்மா. கோயம்புத்தூர் போய் ரீச் ஆயிட்டு கால் பண்றேன்.
ம் சரிப்பா.
கமலி, நீ உன் லக்கேஜ் எடுத்து கொண்டு போய் கார்ல வச்சுட்டு வெயிட் பண்ணு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிங்க. சரித்த, நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம். சரிம்மா, பார்த்து பத்திரமா போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் அத்தை சொன்னதை மறந்துடக்கூடாது. பேரனோ பேத்தியோ எனக்கு சீக்கிரம் வேணும், சரியா? <laughs> சரி அத்தை, மறக்க மாட்டேன். ம் சரி தங்கம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம் சரி அத்தை. ஏங்க, வெளியில வேடிக்கை பார்த்துட்டு வர்றது எரிச்சலா வருதுங்க. ஏதாவது பாட்டு போட்டு விடுங்களேன். ஏங்க, எதுக்கு இப்ப அப்படி பாக்குறீங்க? ஏதோ என்னோட நீங்க பேசிட்டு வாங்கன்னு சொன்ன மாதிரிலாம் என்னை அப்படி பாக்குறீங்க. பாட்டு தானே போட்டு விட சொன்னேன், ஏன் அப்படி பாக்குறீங்க? நமக்கு பிடிச்ச பாட்டு.
வரும் திருட்டு பயம் கதவுகளை
ஆ.
செடிகள் பூக்கிறது.
இவள்தானே உந்தன் பாதி, கடவுள் பதில் கேட்கிறது. வியந்து வியந்து.
ஏய் கீழே இறங்கு. என் வண்டியை இடிச்சது இல்லாம நல்லா தோரணையா உள்ளே உட்காந்துருக்க. பணக்காரன்னா என்ன வேணா பண்ணலாமா? டேய் உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். ஒன்னு சொல்றேன், இறங்குடா கீழே. எவ்வளவு உயரமா உட்காந்துருக்க.
ஹேய் ஏய், உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை? எதுக்கு வந்து சும்மா கத்திட்டு இருக்க?
என்னது டியா?
ஆமா, நீ எனக்கு மரியாதை கொடுத்து பேசுனீங்கன்னா நான் உனக்கு மரியாதை கொடுக்க போறேன். என்கிட்ட நீ மரியாதையும் எதிர்பார்க்கலாம். ஆனா நீ எப்படி பேசுற?
ஏய் நீ வந்து இடிச்சது இல்லாம ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு லிமிட் அவ்வளவுதான்.
ஏய், யார் இடிச்சா? யார் இடிச்சா? அங்க கொஞ்சம் பாரு, யார் ராங் ரூட்ல வந்ததுன்னு.
நீதான்.
ஏய், முதல்ல ஒழுங்கா பாருடி, நீ தான் தப்பான வழியில வந்திருக்க.
ஏய்
என்ன ஏய், உன் சதத்துக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். முதல்ல இடத்த காலி பண்ணுடி. டேய் அபி, என்னாச்சுடா? எல்லாமே இந்த பஜார்னால தான்டா.
பஜாரியா? யார பார்த்து பஜார்னு சொன்ன? சிடுமுஞ்சி, உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கியாடா? ஆளையும் மண்டையும் பாரு.
ஆமாண்டி, நாங்க எங்க மூஞ்ச கண்ணாடியிலே பார்த்ததில்ல. இவங்க பெரிய உலக அழகி. சரிதான் போடி.
ஏய் நீ ரொம்ப பேசுறடா சிடுமூஞ்சி.
ஏய், நீ என்கிட்ட வாங்க போற.
என்னடா என்ன அடிச்சிருவியா? எங்க அடி அடி அறா பாப்போம்.
என்ன இதுக்கு மேல சும்மா விட்டா இந்த வர்ற இடி. ஏய், இரு நான் பேசுறேன். டேய் பாப்பா, என்னாச்சுடா? என்ன என்னது பாப்பாவா? டேய் கண்ணு தெரியல உனக்கு? பார்த்தா பீப்பா மாதிரி இருக்கா, அவளை போய் பாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
என்ன கலாய்ச்சிட்டு தான் நினைப்பேன்.
பாப்பா இங்க கொஞ்சம் பாரேன்டா. இடிச்சது தப்புதான், ஆனா தப்பான பாதையில வந்தது நீ தான். நல்லா பாரு.
அது சரிண்ணா, நான் ஏத்துக்கிறேன். விழுந்ததும் அவர் இறங்கி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல. அப்படியே உட்காந்துக்கிட்டு வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்காரு. அப்ப திமிரு தானே.
அதுக்கு வாய்ப்பு இல்லம்மா. அவன் காரை விட்டு இறங்கி வர்றதெல்லாம் நடக்காத காரியம். அவனுக்கு பதிலா நான் உனக்கு சாரி கேட்கறேன், நீ கிளம்புடா.
சரிண்ணா, நீங்க சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக கிளம்புறேன். அந்த சிடுமுஞ்சிய ஒழுங்கா இருக்க சொல்லுங்க.
ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? ஏய் அபி இருடா, நீ கிளம்புடாமா.
ம் சரிண்ணா, போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா.
போடா சிடுமூஞ்சி.
சரிதான் போடி வாயாடி. ஏய் சிவா, நீ எதுக்குடா அவள்கிட்ட சாரி சொன்ன? டேய் நீ சொல்லல, அதனால நான் சொன்னேன். டேய் நான் என்னடா தப்பு பண்ணேன் அவள்கிட்ட சாரி சொல்றதுக்கு? அவ தான் எனக்கிட்ட சாரி சொல்லணும், அவ தான் ராங் ரூட்ல வந்தா. சரிடா, அதையும் தான் அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு. ஏதோ தெரியாம விழுந்துருச்சு, அதுக்காக அந்த பொண்ணோட சண்டை போட்டுட்டு இருப்பியா? சரி கிளம்பு, வீட்டுக்கு போலாம். ஊருக்குள்ள வரும்போதே செம்ம டென்ஷன். சரி நீயே கார் டிரைவ் பண்ண, நான் பின்னாடி சீட்ல உட்காந்துக்கிறேன். ஏய் ஏன்டா சாதாரண விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஏய் நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னைய பத்தியா இரிட்டேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா? சரி விடுடா, அந்த பொண்ணை பார்த்தா ஏதோ விளையாட்டுத்தனமா இருக்கிற பொண்ணு மாதிரி தெரியுது. சரி ஃப்ரீயா விடு. இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ?